Hi friends, Mahanadi serial இனி ஒரு காலங்களில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். சாரதா காவேரி எந்திரிச்ச கையோட லொட்டுன்னு விடியங்காட்டி வாடி ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. எங்கேம்மா, எதுவும் சாமி கும்பிட போகிறோமா அப்படிங்கிறாங்க. ஆமாம், அப்படியே வச்சுக்க, அந்த சாமிக்கிட்டேருந்து உனக்கு நல்லது பண்ண போகிறேன் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. போனால் அந்த இடத்த பார்த்தா வழக்கறிஞர் அலுவலகம்னு போட்டிருக்கு. பார்க்குறாங்க, அப்படியே அதிர்ச்சி ஆகிறாங்க. இங்கேயம்மா, இங்கே என்ன நீ இப்படி தொங்க தொங்க தாலி போட்டுகிட்டே இருப்ப, நான் வந்து இப்படி கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கணுமா, சேர்த்து வச்சு வாழணுமா, வேணாண்டி அவனை தலை முழுகிரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்க கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே வக்கீல் என்ன பண்ணுறாங்க, வாங்கம்மா வாங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கல, இல்லைங்க உங்களை நாங்கள் நேற்றே உங்களுக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தோம்ல, ஆ வாங்க வாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு மனசு ஒப்பி தானே கொடுக்குறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள் சார், என்ன நினச்சிட்டு என்கிட்ட இப்படி கேட்குறீங்க, நான் என் புருஷனோட சேர்ந்து வாழ்ந்துட்டுருக்கேன், எங்கள் அம்மா தெரியாதனமா இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே என்னங்கம்மா அப்படிங்கிறாரு. உடனே காவேரி அப்படின்னு சாரதா கத்த, அம்மா நீ இங்கே தான் வருவேன் தெரிஞ்சால் நான் வந்திருக்கே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காலை உள்ளுக்க வச்சவங்க அப்படியே வெளியே எடுக்கிறாங்க. முதல்ல மரியாதை வெளியில வாமா அப்படின்னு அவங்க அம்மா பிடிச்சி கூப்பிடுறாங்க. ஏய் நில்லுடி நில்லுடி, உன் அம்மா மேலே மதிப்பு இருக்கா இல்லையாடி அப்படின்னு கேட்குறாங்க. மதிப்பு இருக்கிறனால தான் என் புருஷன் ஆசை புருஷன், அழகு புருஷன், அன்பு புருஷன், என் கட்டி புருஷன், கனத்த புருஷன் விட்டுட்டு வந்திருக்கேன். அவரையே விட்டுட்டு உன் கூட நான் வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் உன் மேலே உள்ள பாசமா. ஆனால் நீ இப்படி எங்களை பிரிப்பேன்னு தெரிஞ்சுனா எனக்கு தேவையில்லைம்மா, நான் என் புருஷன் கூட போயிடுறேன் அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற, என்னமோ அம்மா தான் முக்கியம்னு சொன்ன சொன்னேம்மா அம்மா முக்கியம்னு சொன்னேன் இல்லைங்கள, ஆனால் நான் அம்மாவை போகிறேனே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு என்னடி சொல்கிற அப்படி உளறிடுறாங்க காவேரி. உளர்ன கையோட ஆமாம்மா ஆமாம், நான் என் வயிற்றுல அவரோட வாரிசை சுமந்துட்டு இருக்கேன் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லையிலே அப்படியே மயக்கம் வந்துடுது, கீழே விழுந்துடுறாங்க. ஏ காவேரி காவேரி என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தண்ணி தெளித்து எழுப்புறாங்க. அப்புறமா கண்ணை முழிக்கிறாங்க. என்னடி சொல்கிற, என்ன சொல்கிற அப்படிங்கல இங்கே வக்கீல் ஆஃபீஸை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு வரும்போதே அங்கே குமரனுக்கு அங்கே இருப்பு கொள்ள முடியல. கங்கா குமரன் அங்கேருந்து கிளம்பி வராங்க. இவங்க கிளம்புன கையோட இங்கே சாந்தியும் பாட்டி இருக்க முடியல, அவங்களும் ஒரு ஆட்டோ பிடிச்சி வராங்க. யமுனாவும் நிவினும் அவங்களும் கிளம்பி வராங்க. எப்படிங்க அவங்க ஒத்தையா இருக்க முடியும், இவங்க போய் என்ன முடிவு எடுக்க போகிறாங்களேன்னு தெரியாமல் எல்லாம் வந்துடுறாங்க. வக்கீல் ஆஃபீஸுக்கு முன்னாடி வண்டி வண்டியாக வந்து நிற்கிது. இவங்க காவேரி என்ன பண்ணுறாங்க, வேகமாக வெளியில் வர்றாங்க, மயக்கத்தோட எந்திரிக்கிறாங்க. இனிமேல் நான் ஒரு நிமிஷம் இங்கே இருக்க மாட்டேன், நான் போகிறேன் அப்படிங்கல சாரதா பின்னாடியே ஓடி வராங்க. அடியே காவேரி நில்லுடி நில்லுடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில எல்லாம் வந்துடுறாங்க. எல்லாரையும் பார்க்குறாங்க. ஆ எல்லாரும் ஒட்டுமொத்தமாக இருக்கீங்கல்ல, சந்தோஷமா இருக்கீங்களா, சந்தோஷமா இருங்க, எனக்கு அதுதான் முக்கியம். ஆனால் என்னோட சந்தோஷம் இங்கே இல்லை, என் புருஷன்கிட்ட தான் இருக்குது, அந்த விஜய் கிட்ட தான் இருக்குது. என் விஜய் மாமா கிட்ட நான் போகிறேன், அவர் இல்லாத வாழ்க்கை எனக்கு இல்லை, அவரை வெட்டி விட்டுட்டு நான் உங்கள் கூட இருந்து நான் சந்தோஷமா இருப்பேன்னு நினைக்கிறீங்களா, எப்படிம்மா இப்படிலாம் நினச்சி இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டாகிறாங்க. எல்லாமே இப்போ கேட்டுக்கோங்க, எனக்கு என் புருஷன் தான் முக்கியம். என் புருஷன் இல்லாத வாழ்க்கை எனக்கு எந்த வாழ்க்கையும் தேவையே இல்லை. எனக்கு ஆட்டுக்குட்டியும் வேணாம், கடவுள் வேணாம், அம்மா வேணாம், யாரும் வேணாம், எனக்கு என் புருஷன் தான் முக்கியம். அவரோட வாரிசு என் வயிற்றுல இருக்குது அந்த குழந்தை தான் முக்கியம். என் பிள்ளைக்காண்டி நான் போய் தான் தீருவேன் அப்படின்னு கிளம்புறாங்க. அடியே காவேரி நில்லடின்னு சொல்லிட்டு ஓடி வந்து நான் சொல்கிறத கொஞ்சமாவது கேட்குறியாடி, நான் ஏன் உன்னை நிற்க சொல்கிறேன்னு புரியுதா அப்படின்னு சாரதா அப்படியே கையை பிடிக்கிறாங்க.
நீ என்னம்மா சொல்ல போகிற? தாலியை கழட்டி ஏறி கையெழுத்த போடும்ப, பந்தல பெரிய நாத்த நாடு, எனக்கு எது சொன்னாலும் சரி, எனக்கு தேவையில்லை, நான் போகிறேன் அப்படின்னு மறுபடியும் போக, அடியே நில்றி நில்றி அப்படின்னு அரைஞ்சண்ணா அப்படிங்கல அப்படியே ஸ்டன்னாகி போய் காவேரி நிற்கிறாங்க. என்னம்மா மாசமாக இருக்கேன்னு சொல்கிறேன், ஒரு புள்ளைய அறைய போகிற? ஆமாடி, நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்காம எதா இருந்தாலும் அவசரம் கொடுக்க, நல்லா தான் உன் புருஷன் உனக்கு பேர் வச்சிருக்கான் ஆர்வ கோளாறுன்னு அப்படின்னு சொன்னோன்னே இதை எல்லாத்தையும் நிவின் விஜய்க்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருக்காரா மொபைல் மூலமாக. அதை கேட்டுட்டு சிரிக்கிறார் விஜய். கரெக்டாக நம்ம மாமியா கணிச்சு சொல்லுதே நம்ம ஆளை ஆர்வ கோளாறுன்னு அப்படின்ட்டு சரி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னடி நினச்சிட்டு இருக்க, நீ எப்போ கர்ப்பமாக இருக்கேன் என் புருஷன் தான் முக்கியம்னு சொன்னியோ அப்போவே என் வைராக்கியத்தெல்லாம் தூள் தூளாக உடச்சி போட்டேன்டி. சரி இப்போ என் பிள்ளைய பிடிக்கலான்னு நிமிர்ந்து பார்க்கையில மயங்கி விழுந்தா அதுக்குள்ளே இப்போ தண்ணி தெளிச்சேன், அதுக்கப்புறம் குடுகுடுன்னு வெளியில் ஓடி வர்ற, என்ன ஏதுன்னு என் அபிப்பிராயத்தை கேட்டியாடி கொஞ்சமாச்சும் அப்படின்னு சாரதா சொன்னோன்னே, அம்மா என்னம்மா அப்படின்னு எல்லாரும் பார்க்குறாங்க. ஒட்டுமொத்த உலகமே திரண்டு நோக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி பார்க்குறாங்க. ஆமாடி, இனிமே நான் எப்படி உன்னை பிரிக்க முடியும், உன் வயிற்றுல என் புருஷன் வளருவாருடி அப்படிங்கிறாங்க. அம்மா அப்படிங்கல, ஆமாடி முதல்ல உன் புருஷனை வர சொல்லி கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நம்மளே அங்கே கொண்டு போய் மன்னிப்பு கேட்டு விடுறதா நல்லது, இந்த அளவுக்கு ஒரு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன், உன் புருஷன் தான் உனக்கு முக்கியம்னு சொன்னதுக்கப்புறம் நான் எப்படி நான் அதை மறிப்பேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே விஜய்க்கு சந்தோஷம் தாங்கலை, ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவருக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்குது. எல்லாரும் ஒட்டுமொத்த கும்பலும் போயிட்டு இந்தாப்பா உன் பொண்டாட்டியை பிடிச்சிக்க, என் கையிலேருந்தே உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. எல்லாருமே வந்துடுறாங்க. குமரன் மட்டும் வந்து மன்னிச்சு மன்னிப்பா மன்னிப்பு கேட்குறாரு, மன்னிச்சுக்கோங்க பிரதர் அப்படின்ட்டு. அட விடுங்க பிரதர் அப்படிங்கிறாங்க. எனக்கு இப்போ கோவம்லாம் யார் மேலே இல்லை, என் செல்ல பொண்டாட்டி மேலே தான் அப்படிங்கிறாரு. மாமா என்ன மாமா கோவமா அப்படிங்கல. நிஜமாவே வந்து இது நிஜ கோவம் இல்லைம்மா, என் செல்ல பொண்டாட்டின்னு சொல்கிறேனே அப்போவே உங்களுக்கு தெரியலையா இது செல்ல கோவம் சின்ன கோவம்ன்ட்டு. அப்படியா என்ன கோவம் அப்படிங்கிறாங்க. இல்லை நான் அது வந்து அப்படிங்கிறாங்க. என்னடா அப்படின்னு தாத்தா கேட்க, தாத்தா இருந்தாலும் போங்கு தாத்தா அவங்க பேசுறது என்ன போங்கு, ஆமாம் அவங்க காவேரி அம்மா என் அத்தை அத்தைன்னு சொல்லலாமா, சொல்லுங்க மாப்பிள்ள அப்படிங்கிறாங்க. அத்தை நீங்கள் உங்கள் புருஷன் பரப்பாருன்னு சொல்கிறீங்க, அது எப்படி, அதெல்லாம் முடியாது, அதனால தான் காவேரி ஆம்பளை பிள்ளை தான் வேணும் ஆம்பளை பிள்ளை தான் வேணும்னு சொல்கிறாளா, எனக்கு வந்து என் காவேரி தான்ப்பா வேணும், நான் எங்கள் அம்மா பிறக்கணும்னா நான் சொல்லலை, எனக்கு என் பொண்டாட்டி மாதிரியே காவேரி தான் பிறக்கணும், நான் பொம்பளை பிள்ளை வேணும்னு இருக்கேன், அவங்க சைக்கிள் கேப்பில் அவங்க புருஷன் வரணுங்கிறாங்க, எனக்கு எவ்வளோ கோவம் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் சிரிக்கிறாங்க. அடப்பாவி இதுக்காக என் மேலே கோச்சியா மாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நெஞ்சில் வந்து ஒரு குத்து குத்துறாங்க காவேரி. உடனே விஜய் வந்துட்டு ஆ ஐயோ அம்மா மெல்லம்மா மெல்லம்மா அங்கே என் பொண்டாட்டிக்கு வலிக்குண்டி தங்கம் அப்படிங்கிறாங்க. எல்லாருமே ஒட்டு மொத்தமே ஹாப்பியாகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போனாலும் நல்லா தான் இருக்கும். எப்படி எப்படியோ அவங்க விஜய் காவேரி ஒன்று சேர்த்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான் பார்க்குறோம் நம்ம கதையில். ஆனால் டைரக்டர் ஜவ்வா இழுக்க வச்சு சந்தோஷத்தை கட் பண்ணிடுறாரு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.